இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நல்ல நல்ல தூக்கம் வரணும்னா நல்லா உடல் உழைக்கணும். உடம்பு அசதியாக இருந்தால் நல்லா தூக்கம் வந்துடும். இப்போ வந்து உடல் உழைப்பே இல்லையா, அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, உடல் உழைப்பே இல்லை, உடம்புல சுத்தமாக வலி இல்லை, அசதி இல்லை, களைப்பு இல்லை, சும்மா ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி. ஒரு வியாபாரி என்ன பண்ணுறாரு, அங்கேயே உட்காந்துட்டு வேலை பார்க்குறாரு. அப்போ உடம்புல அசதி இல்லை, களைப்பு இல்லை. அப்போ நல்லா தூக்கம் வர்றதுக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வயிறு முட்டை சாப்பிடு. வயிறு முட்டை சாப்பிட்டா என்ன பண்ணும், உள்ளுடலுக்கு பயங்கர வேலை. வயிறு நிறைய சாப்பிட வேண்டியது, பிரியாணி சாப்பிட வேண்டியது, சோறு சாப்பிட வேண்டியது. அப்போ என்ன ஆகுது, உடம்புக்கு ஃபுல்லாக பயங்கர வேலை, வயிற்றுக்கு பயங்கர வேலை, மூளைக்கு பயங்கர வேலை. வயிறு நிறையா ஃபுல்லாக வயிற்றுல இடமே இல்லாத அளவுக்கு சாப்பிட்றாங்க. பிரியாணி வேறு, மாமிசம் வேறு. அப்போ அதெல்லாம் செரிமானம் பண்ணுறதுக்கு அது ரொம்ப கஷ்டப்படும். இந்த பால், தயிர், டீ, காஃபி இதெல்லாம் செரிமானம் பண்ணுறதுக்கு நாள் முழுதும் சாப்பிட்றாங்களே, டீ குடிக்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க, அதில் அது வேறு நோயை வேறு உண்டு பண்ணுது. அப்போ ரொம்ப பயங்கர அட்டாக் பண்ணுது. அது உள்ளுடல் உறுப்புகளை உடம்பையே அட்டாக் பண்ணுது இந்த சாப்பிட்ற சாப்பாடு. அது ரொம்ப கஷ்டம், திணறுது, அப்படி அதிலே அசதியாயிடுது. பயங்கர வேலை, ஏகப்பட்ட வேலை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, சாப்பிட்டுட்டே இருக்காங்க. காலை சாப்பாடு நாலஞ்சு இட்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது உப்புமா கட்டுன்னு சொல்லிட்டு, அப்புறம் மத்தியானம் சாப்பாடு அறுசுவை உணவு, பிரியாணி கிரியாணின்றது, இடையில ஸ்நாக்ஸ் வேறு, எல்லா உணவும் நோயை தருகிற உணவு. நோயை தருகிறப்போ வந்து ஒரு விஷத்தை சாப்பிட்டா அந்த உடம்பு எவ்வளோ கஷ்டப்படும். இந்த உடம்பை அழிக்கக்கூடிய ஒரு விஷத்தை சாப்பிட்டா, ஒரு ப நீங்கள் ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்றீங்க, ஆப்பாளி பழம் சாப்பிட்றீங்க, அதை செரிமானம் பண்ணுறது அதில் ஒன்றும் சிரமமே கிடையாது, நல்ல விஷயந்தான். அதுக்கு வந்து உற்சாகமாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து விஷத்தை சாப்பிட்டீங்கன்னா, அது அதில் ஒரு மோசமான உணவை சாப்பிடும்போது, நோய்களை தருகிற உணவை சாப்பிடும்போது, பாலெல்லாம் தய பாலுங்கிற ஒரு திரவ மாமிசம், அது திரவ வடிவில் உள்ள ஒரு மாமிசம், அதை செரிமானம் பண்ணுறது கஷ்டம். தயிர் அப்படி தான், தயிர், டீ, காஃபி. டீயில் இப்போ வந்து அதில் வெள்ளைச்சீனி இருக்குது, அது உடம்பை இன்னும் சோ இன்னும் சோர்வாக்கும். வெள்ளைச்சீனி திணறும். இதில் ஏற்படுற களைப்பு, இவங்க சாப்பிட்ற உணவே இவங்களுக்கு வந்து உழைக்காமலே களைப்பை தந்து விடுகிறது. இவங்க சாப்பிட்ற, மனிதர்கள் சாப்பிட்ற உணவு இருக்குது பாருங்கள், ரொட்டி, சப்பாத்தி, இதெல்லாம் சாப்பிடும்போது பேக்கரி உணவுகள், பஜ்ஜி, சமோசா, சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு இப்படி சாப்பிடும்போது இந்த சாப்பாடை செரிமானம் பண்ணுறதுக்காக இந்த உடம்பு உடம்பு திணறுது. ஏன்னா இதை சாப்பிடக்கூடாது, ஆனால் இந்த உணவு மனிதர்கள் சாப்பிட்றாங்க. இதை மாமிசம் இதெல்லாம் செரிமானம் பண்ணுறதுக்காகவே இந்த உடல் ரொம்ப கஷ்டப்படுது. அதிலே உங்களுக்கு தூக்கம் வந்துடுது, நல்லா தூக்கம் வந்துடுது. உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உடல் உழைக்க உழைச்சாதான் தூக்கம் வருங்கிறது யார் இப்போ சொன்னால், நல்லா சோறு சாப்பிடு, வயிறு நிறைய சோறு சா சோத்து சாப்பிட்டா உனக்கு நல்லா தூக்கம் வரும். அது தூக்கமாக மயக்கமானு தெரியல, மயக்கம்தான் அது. தூக்கம்னா தூக்கம்னா அது வேறு, இது வந்து மயக்கம். மயக்கத்தை தான் இவங்க தூக்கம்னு நினச்சிட்டு இருக்காங்க. தூங்கணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக மயங்கணும், நான் மயங்க போகிறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு, நான் மயங்குறேன், போய் போய் மயங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தூங்க போகிறேன்னு சொல்கிறத மயங்க போகிறேன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் இவங்க சாப்பிட்ற சாப்பாடே உடல் உழைக்காமலே அந்த உடம்புக்கு தூக்கத்தை தரு, சோர்வை தருகிறது.
நம்பிக்கை இழந்துருது. அவ்வளோதான், சீக்கிரமாக சாக போகிறோம் இந்த மாதிரி உணவு. அப்போ அந்த மூளைக்கு ஒரு நம்பிக்கை வேறு இழந்து போகுது. இப்போ வந்து ஒரு பிள்ளைகள் வந்து ஏதாவது குற்ற செயல்களில் ஈடுபடனா, திருடுறான், கெட்ட வார்த்தை பேசினா பெற்றவங்களுக்கு நம்பிக்கையே இழந்துடும். இந்த பிள்ளை நல்லா வருங்கிற அந்த நம்பிக்கையை இழந்துடும். அதுவே நல்ல வார்த்தை பேசினா அந்த பெற்றவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம பிள்ளை எதிர்காலத்தில் நல்லா இருப்பான், பே நல்ல நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே கெட்ட வார்த்தை பேசி கெட்ட செயல்களில் ஈடுபட்டால் அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை இழந்து போகும். அப்போ அது மாதிரி தான் இந்த மனிதர்கள் இப்படி சாப்பிடும்போது அப்போ எதிர்காலத்தில் நம்ம ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம பெற்றவர்கள் யார்? இந்த உடம்புல இருக்கிற பெற்றவங்க தான் இந்த மூளை. அந்த மூளை என்ன பண்ணுது, நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லை. இந்த மாதிரி என்னடா பூரி பொங்கல் தோசையெல்லாம் இதெல்லாம் தின்னுட்டு இருக்காப்புல, சீக்கிரம் இனி எண்பது வயசு தாண்ட மாட்டியே, இப்படி சாப்பிட்டாக்கா இதயத்தில் அடப்பு வந்து அறுபது வயசுலேயே போய் சேர்ந்துருவியே அப்படின்னு அந்த மூளை வந்து பெற்றவங்க அவங்க வந்து இந்த பிள்ளைகள் யார், இந்த வாய் இதுதான் பிள்ளைகள். பிள்ளைகளை பார்த்து அது சொல்லிடும், நம்பிக்கையே போயிடும். அதிலே அது சோர்ந்துடும், சோர்ந்து படுத்து தூங்கிடும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம தூங்குறோங்கிறது வந்து தூங்கலை, இது வந்து அதாவது உடல் உழைக்காமலே உனக்கு தூக்கம் வருது. ஏன் உடல் உடல் உழைக்காமலே எந்த வித அசதியும் இல்லாமலே உனக்கு ஏன் தூக்கம் வருது அப்படின்னா, இந்த சோறு சாப்பிட்றதுனால சோறு சாப்பிட்றதுனாலையும் இந்த மாதிரியான உணவு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது இதெல்லாம் இந்த உடம்புக்குள்ளே போய் பல்வேறு வகையில் இந்த மனிதர்களை தூங்க வைக்கலை, மயங்க வைக்குது, நம்பிக்கை இழக்க வைக்குது. ரொம்ப நாள் வாழ்வோங்கிற அந்த நம்பிக்கை இல்லாதப்ப அது உற்சாகம் இல்லாமலே தூங்கும். தூங்கும்போதும் நீங்கள் உற்சாகத்தோடு தூங்கணும். ஆனால் நீங்கள் உற்சாகம் இல்லாமல் சோகத்தோட கவலையோடு தூங்குறாங்க. ரொம்ப நாளைக்கு நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம் இந்த மாதிரி சாப்பிட்டாக்கா, இந்த வயிறு நிறைய சாப்பிட்டு போய் படுத்துக்கும்போது அதை செரிமானம் பண்ணுறதுக்கு அது சிரமப்படுது, அந்த சிரமத்திலே அது தூங்குது. அப்புறம் நம்பிக்கையும் இல்லை, ரொம்ப நாளைக்கு நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், சீக்கிரமாக நோய் வந்துடும் அப்படிங்கிற அந்த பயத்தில், கவலையில், சோகத்தில் சோகத்திலே நமக்கு தூக்கம் வந்துடுது தூக்கம் வந்துடுது. அப்புறம் இதை செரிமானம் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. அதுலேயே வந்து உடம்பு ரொம்ப களைக்க வேண்டியிருக்கு. நாம் தூங்க போகும்போது அதுக்கு ஒரு வேலை, உடம்பே தூங்கணும். உடம்பு தூங்குது அப்படின்னா மொத்தமாக தான் தூங்கணும். இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கண்ணு தான் தூங்குதே தவிர வயிறு எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கு. வயிறு, சிறுநீரகம், கல்லீரல், கணையம், குடல், இறப்பை எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கு. இவர் கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்காரு. அதாவது கண்ணை திறந்து வைக்க கூட முடியல, அந்த அளவுக்கு அது உள்ளுக்குள்ளே ஒரு வேலை நடக்குது. அப்போ நம்ம தூங்குறது தூக்கம் கிடையாது, இது வந்து மயக்கம், இது வந்து மயங்குறோம். அது என்னென்ன வகையில் நமக்கு நம்பிக்கை இல்லை, எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை இல்லை. இந்த சோத்தை சாப்பிட்டாக்கா, இந்த உணவை சாப்பிட்டாக்கா எதிர்காலத்து மேலே நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உணவை செரிமானம் பண்ணுறதே சிரமமாக இருக்குது. நல்ல மாமிசம் அது இது தயிர், மோர், பால், டீ, காஃபி அதெல்லாம் குடிக்கும்போது நோய்களை தருகிற உணவுகள் அது வேறு, அதை செரிமானம் பண்ணுறது சிரமம், அதனால் ஏற்படுற களைப்பு. இது உண்மையிலே தூக்கமே கிடையாது. அதனால் நம்ம எப்போ தூக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த இயற்கை உணவுகளை சாப்பிடுவோம். மனிதர்களின் உணவுகள், மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள். நாம் என்ன சாப்பிடணும்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு, நம்ம மூளையில் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. நம்ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலை தழைகள் இதைத்தான் சாப்பிடணும். நம்ம ஒரு தாவர உண்ணி. நாம் தாவர உண்ணி என்பதற்கு உணவை அரைத்து விழுங்கு விழுங்குவது அத்தனையுமே தாவர உண்ணி.
ஆடு, மாடு, கழுதை, குதிரை இது எல்லாம் தாவர உண்ணி. உணவை அரைத்து தான் விழுங்கும். பக்கவாட்டில் தாடைகள் அசையும். அதுவே வந்து ஒரு மாமிச உண்ணியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது விழுங்கதை கடித்து நூறு த துண்டு துண்டாக நறுக்கி அப்படியே விழுங்கிரும். மாமிச உண்ணிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாமிசத்தை அரைக்க முடியாது, ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் அரைக்க அரைக்க முடியாது அப்படிங்கிறதுனால அது அப்படியே விழுங்கும். தா பாடை தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. அதனால் நாம் தாவர உண்ணி என்பதற்கு இதை விட உனக்கு வேறு என்ன சிறந்த உதாரணம்? ஆடு மாடெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா நீ ஒரு ஆட்டை நீ சாப்பிட்ற அப்படின்னா உன்னால் ஆட்டை கொல்ல முடியுமா? ஒரு சிங்கம் ஆட்டை கொல்லுது, ஆட்டை கொன்று சாப்பிடுதுன்னா அதுதானே கொன்று சாப்பிடுது. நீ உன்னால் ஒரு ஆட்டை கொல்ல முடியுமா? ஒரு கோழியை கொல்ல முடியுமா? உன்னால் கோழியை கொல்றதை உன்னால் பார்க்க முடியுமா? முதல்ல ஒரு ஆட்டை கொல்வதை உன்னால் பார்க்க முடியுமா? ஒரு மாட்டை கொல்வதை உன்னால் பார்க்க கூட முடியாது. யாரோ கொல்றாங்க, நீ வாங்கிட்டு வர, நம்ம அந்த பாவம் அவனோட போய் சேர்ந்துட்டுன்னு சொல்கிற. யாரோ திருடி திருட மாட்டே, ஆனால் யாரோ திருடி தந்தா நீ வாங்கி வாங்கி வச்சுப்பியா? திருட மாட்டப்பா, திருடுறதுக்கு என்னால் முடியாது. என்னால் திருடுறதா? ஐயோ என்னால் முடியாது. நீ வேணால் திருடி கொடு, நான் வந்து வாங்கிக்கிறேன். திருடுற பொருளை உன் கடையில் வச்சு விற்றுக்கோ, நான் வந்து வாங்கிக்கிறேன். அது அது மட்டும் வாங்கிப்பியா? அப்போ உனக்கு திருட்டில் அதில் சம்மந்தம் இல்லை. அதுபோல் தான் இன்றைக்கி மா மாமிசம் சாப்பிட்றது மனிதர்களோட இயல்பு கிடையாது. ஒரு உயிரை பார்த்தா ஒரு உயிரை கொல்கிற அளவுக்கு மனிதர்கள் ஒரு எறும்பை கொல்லணுன்னா கூட யோசிப்பாங்க மனிதர்கள். அது தன்னை கடித்தா மட்டும் தான் கொல்லுவாங்க. சும்மா போகிற ஒரு எறும்பை கொன்னாக்கா மனிதர்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும். அதனால் மனிதர்களோட இயல்பை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அதை அந்த இயல்பு தான் மனித உணவுகளை தீர்மானிக்கிறது. மாமிசம்தான் சாப்பிடு, மாமிசம்தான் மனித உணவுன்னா உன்னால் ஒரு மாட்டை கொல்ல முடியுமா? கொன்று அதை சாப்பிட முடியுமா? ஆட்டை இறைச்சி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறல, உன்னால் ஒரு ஆட்டை கொல்ல முடியுமா? உன்னால் ஒரு காடையை கொன்னா நல்லது, காடை கௌதாரியெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா ஒரு ஒரு கௌதாரியை உன்னால் கொல்ல முடியுமா? உன் பிள்ளைகிட்ட கொடுத்து கொல்ல சொல்வியா நீ? ஆட்டு இறைச்சி சாப்பிட்றல, நீ ஒரு நீ ஒரு மருத்துவர் தான்ப்பா, நீ ஒரு ஆட்டு இறைச்சி சாப்பிட்ற, ஒரு ஆட்டை பிடிச்சி உன் க உன் பிள்ளைகிட்ட கொடுத்து இதை கொல்லு மகனே அப்படின்னு சொல்லுவியா நீ? உன் மகன்கிட்ட கொடுத்து மகளே நீ இதை கொல்லு அப்படின்னு சொல்லுவியா நீ? ஆ இல்லை, அதெல்லாம் என் பிள்ளைகள அதெல்லாம் பழகக்கூடாது. அதை கசாப்பு கடைக்காரன் அது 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 எப்படின்னா, நீ உன் டாய்லெட்டை வந்து கழிப்ப கழிவறையை வந்து யாரோ ஒருத்தர் க்ளீன் பண்ண வைக்கிறல்ல, உன் வீட்டில் உள்ள வேலையை யாரோ ஒருத்தர் க்ளீன் பண்ண, அது மாதிரி இந்த கசாப்பு கறி காய்கறி இந்த மோசம், இதெல்லாம் ஒரு மோசமான வேலை. இந்த இறைச்சி வெட்டுறது, ஆட்டை கொன்று ஆட்டுக்கறியை விற்கிறது, இதெல்லாம் மோசமான வேலை. ஆனால் உணவு மட்டும் உனக்கு தேவை, நீ போய் வாங்கிட்டு வந்துடுவ. உன் வீடு உனக்கு தேவை, ஆனால் வீட்டு வேலைகளை செய்கிறத என் பிள்ளைகளை நான் செய்ய விட மாட்டேன். அதுக்குன்னு ஆட்கள் அவங்க பார்த்துப்பாங்க. என்னுடைய கழிப்பறையை க்ளீன் பண்ணுறது, சாக்கடையை க்ளீன் பண்ணுறதுலாம் அதுக்குன்னு ஒரு ஆட்கள் அவங்க பார்த்துப்பாங்க. நாங்கள் அதை செய்ய மாட்டோம். என் வீட்டு பிள்ளைகளை நான் செய்ய விட மாட்டேன். அது மாதிரி மாட்டு இறைச்சி நாங்கள் சாப்பிடுவோம், மாட்டு இறைச்சி ஆட்டு இறைச்சி எல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் என் பிள்ளைகளை ஒரு ஆட்டை கொல்ல விட மாட்டேன். அந்த மாதிரி அதுக்கு அவங்களுக்கு அந்த பழக்கம்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நான் விட மாட்டேன். ஒரு ஆட்டை கொல்லு மகனே, மகளே இந்த ஆட்டை கொல்லு பார்க்கலாம், மகளே உனக்கு மாட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும்ல, இந்த மாட்டை கொல்லு பார்க்கலாம், அந்த கண்ணுக்குட்டியை கொல்லு, அந்த கழுத்தில் அந்த கத்தியை எடுத்து அறு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவியா நீ? சொல்ல மாட்டே. ஏன்னா நீ இந்த தொழிலை எல்லாம் இது தெரியும், இந்த தொழில் நம்ம செய்யக்கூடிய தாழ்வாக வேற நினைக்கிற.
கறி சாப்பிட்றது பெருமையாக நினைக்கிற, சுவையான கறி சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்ட, அந்த இறைச்சி சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்ட. ஆனால் அந்த செய்கிற கசாப்பு கடை பாரு, அந்த தொழிலை நீ தாழ்வாக நினைக்கிற. ஒரு உயிரை கொல்றது இருக்குல்ல, அப்போ மனசு பாதிக்கப்படும்னு உனக்கு தெரியுது. ஒரு உயிரை கொல்றது அதை பார்க்கவே நீ அனுமதிக்க மாட்ட. கசாப்பு கடைக்கே உன் மகளை நீ கூட்டு போயா, நீ சரி நீ தான் மா மாட்டை கொல்லலப்பா, நீ ஒரு மருத்துவராக இருக்க அல்லது விஞ்ஞானியாக இருக்க அல்லது ஒரு இன்ஜினியராக இருக்க, உன் உன் மனைவியும் ஒரு இன்ஜினியர், நீ உன் மனைவியும் ஒரு மருத்துவர்னு வச்சுக்கோ. அப்போ வந்து ஒரு மாட்டை தான் நீ கொல்ல மாட்ட, உன் கையால் ஒரு ஆட்டை கொல்ல மாட்ட அப்படின்னா நீ வந்து உன் பிள்ளை ஆட்டை கொல்றாங்க பாரு, அந்த இடத்துல உன் பிள்ளைகளை கொண்டு காமி, ஒரு ஆட்டை எப்படி கொல்றது அப்படிங்கிறத போய் காமி பார்க்கலாம். அப்போ நீ என்ன பண்ணுவ, கண்ணை மூடிப்ப, இதை பார்க்காத நீ அப்படின்னு. ஒரு மாட்டை கொல்ற அந்த கசாப்பு கடையில் போய் ஒரு மாட்டை கொல்றது எப்படி பாரு மகளே அப்படின்னு காட்டுவியா நீ? தெரியாத்தனமாக பார்த்தா கூட உன் மகளோட கண்ணை நீ மூடிப்ப. ஒரு சினிமாவில் வன்முறை வந்தால் கூட நீ என்ன பண்ணுவ, பிள்ளைகளை பார்க்க விட மாட்ட. இந்த படத்தில் வன்முறை இருக்கா, நம்ம பிள்ளைகள் போகக்கூடாது அப்படின்னு நினைப்ப, போகக்கூடாது அப்படின்னு நினைப்பல்ல. அப்போது இதெல்லாம் வந்து இந்த கசாப்பு கடை தொழிலையும் நீ தாழ்வாக தான் நினைக்கிற, கறி சாப்பிட்றது பெருமையாக நினைக்கிற. ஆனால் வந்து கசா அந்த க கசாப்பு கடை தொழில், உயிரை கொல்ற அந்த தொழிலை கூட தாழ்வாக நினைக்கிற. தான் பிள்ளைகளை அதை பார்த்துடக்கூடாது. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போட்டோம். என் பிள்ளைகள் என் வீட்டை கழிப்பறையை தூய்மை செய்யக்கூடாது, ஆனால் வேலைக்கு ஆள் வச்சு நான் அதை தூய்மை செஞ்சுப்பேன். ஆனால் கழிப்பறையை க்ளீன் பண்ணது அது கழிப்பறையை அசுத்தம் பண்ண யார், பயன்படுத்துறது யார், நாங்கள் தான், என் பிள்ளைகள் தான் அப்படிங்கிற மனப்பான்மை இருக்குது. அதனால் மனிதர்கள் வந்து என்ன சாப்பிடணும், உணவு என்னது, தாவர உண்ணிகள் என்பதை மனதில் புரிந்து கொள்ள வேண்டும்.